ஒரு கிராமத்துல வியாபாரி ஒருத்தர் ஆடும் குதிரையும் வளர்த்துட்டு வர்றாரு. தன்னுடைய வியாபாரத்துக்கு டெய்லியும் அந்த குதிரையில போய் தான் பொருட்களை வித்துட்டு வருவார். ஒரு நாள் அந்த குதிரைக்கு உடம்பு சரியில்லாம ஆகுது, எந்திரிக்கவே மாட்டேங்குது. அப்போ அந்த வியாபாரி ரொம்ப கவலைப்படுறாரு. ஐயோ, குதிரை இல்லைன்னா நம்ம எப்படி வியாபாரம் பண்றது, எப்படி நம்ம பொருளெல்லாம் விற்கிறது அப்படின்னு, நம்ம குடும்பமே ரொம்ப ஏழ்மை நிலைக்கு போயிருமேன்னு பயந்துக்கிறாரு. உடனே டாக்டரை கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. டாக்டர் சொல்றாரு, இதுக்கு ஒரு மிகப்பெரிய வைரஸ் அட்டாக் ஆயிருக்கு, ஒரு 3 நாள் தொடர்ந்து நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுவோம், அதுல முயற்சி பண்ணி அதை எந்திரிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்ம காப்பாத்திடலாம், இல்லைன்னா அது பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஆடு என்ன போய் அந்த குதிரை கிட்ட சொல்லுது, அவங்க 3 நாள் இன்ஜெக்ஷன் கொடுப்பாங்க, நீ எப்படியாவது முயற்சி பண்ணி எந்திரிச்சிரு, இல்லைன்னா உன்னை கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி அது பயப்படுத்துது. முதல் நாள் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, ரெண்டாவது நாள் இன்ஜெக்ஷன் போடுறாங்க, அது முயற்சி பண்ணி எந்திரிக்கவே இல்லை. மூணாவது நாளும் அந்த டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் போடும்போது சொல்றாரு, இன்னைக்கும் அது எந்திரிக்கலைன்னா நாளைக்கு இதை நம்ம கொன்ற வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு இருந்த அந்த ஆடு மூணாவது நாள் இன்ஜெக்ஷன் போட்டு போகணும்னு அந்த குதிரை கிட்ட சொல்லுது, இன்னைக்கு தயவு செஞ்சு எப்படியாவது கஷ்டப்பட்டு நீ எந்திரிச்சிரு, இல்லைன்னா நாளைக்கு உன்னைய கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த குதிரை கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணுது. அது ஊக்கம் கொடுக்குது அந்த ஆடு, அவ்வளவுதான் எந்திரி எந்திரி அப்படின்னு ஊக்கம் கொடுக்க கொடுக்க அது எந்திரிச்சு ஒரு உற்சாகத்தோட எந்திரிச்சு ஓட ஆரம்பிக்குது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த வியாபாரி, ஆஹா என்னோட குதிரை ஓட ஆரம்பிச்சிருச்சு, நான் தப்பிச்சிட்டேன், நான் வியாபாரம் பண்ணிடுவேன், என்னோட குடும்பம் ஏழ்மை நிலைக்கு போகாது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல என்ன சொல்றாரு, எல்லா நண்பர்களையும் கூப்பிடு, இந்த சந்தோஷத்தை நம்ம கொண்டாடணும், புடி அந்த ஆட்டை வெட்டு, அதை நம்ம கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.